சரி, சோ நம்ம இதுக்கு முன்ன பார்த்து வச்சிருந்தோம் தம்பி, இன்னும் எத்தனை கிலோ ஏற்றினால் கப்பல் என்ன செய்யும், ஃபுல்லா அமிழும்னு சொல்லி சொல்றோம். இப்ப மூன்றாவது கேள்வியை நோக்கி மூவ் பண்றோம். இந்த மூன்றாவது கேள்வியில சொல்லப்பட்ட விஷயம் என்ன, ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக பாருங்க. இந்த கப்பலுக்கு உள்ள ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு தம்பி எண்ணெய் வருது? 0.1 மீட்டர் கணம். சோ 0.1 மீட்டர் கணம் கப்பலுக்குள்ள என்ன செய்து எண்ணெய் வந்து விழுது. அப்ப ஒரு நிமிஷத்துக்கு 0.1 மீட்டர் கணம், 0.1 மீட்டர் கணம், 0.1 மீட்டர் கணம் எண்ணெய் வந்து வந்து கப்பல்ல இருக்கு. ஐடியா விளங்குறா? சோ 0.1 மீட்டர் கணம் எவ்வளவுக்கு? ஒரு நிமிடத்திற்கு. ஒரு நிமிடத்துக்கு 0.1 மீட்டர் கணம். இந்த ஐடியா கிளியரா? ஒரு நிமிஷத்துக்கு தம்பி 0.1 மீட்டர் கணம் என்ன வந்து விழுது. அதே நேரம் எண்ணெயின் சார் அடர்த்தி தம்பி, சார் அடர்த்தின்னு சொல்றது பொருளின் அடர்த்தியின் கீழே நீரின் அடர்த்தி. எனவே பொருளோட அடர்த்தி தேவைண்டா நீங்க சார் அடர்த்தியை யாரால பெருக்கணும்? நீரின் அடர்த்தியால பெருக்கணும். வழங்குறா? சார் அடர்த்திய தம்பி நீரின் அடர்த்தி என்ன செய்யும்? பொருளின் அடர்த்தி எழுவாய் மாற்றம் செஞ்சோம். அப்ப இங்க பொருள் யாரு? எண்ணெய். எனவே சார் அடர்த்தி 0.75, 0.75. எண்ணெய் அடர்த்தி என்ன தெரியும், ஆயில் அடர்த்தி என்ன தெரியும். அப்ப ஆயில் அடர்த்தியை நாங்க காண்றதுக்கு தம்பி சார் அடர்த்தி 0.75, நீரின் அடர்த்தி 1000 கிலோகிராம் மீட்டர் -3 பெருக்கினா 750 கிலோகிராம் மீட்டர் -3. ஸோ இங்க வாங்க தம்பி, 750 நான் இப்படி சொல்றேன், ரோ ஆயில் சமன் 750 kilogram metre -3. That mean இதுல விளக்கம் என்ன தம்பி? என்ன விளக்கம்? ஒரு மீட்டர் கணம் எண்ணெயை எடுத்தா அது 750 கிலோகிராம். இதெல்லாம் தம்பி மனசால செய்ய வேண்டியது எக்ஸாம் உள்ள வச்சு. ஐடியா வழங்குறா தம்பி? சார் அடர்த்தி 0.75ண்டா பொருளின் அடர்த்தி என்ன 750. இது நீங்க எக்ஸாம்ல மனசால செய்ய வேண்டிய விஷயம். நான் சமன்பாடு எழுதி காட்டினதுக்கு போட பாருங்க. பிரிவினை கோடு வரைக்கும் கப்பல் அமிழ்ந்து இருக்குது. எது? 2 மீட்டர் அமிழ்ந்து இருக்குது. எனவே இன்னும் எவ்வளவு நேரம் எண்ணெய் வந்து விழுந்தா கப்பல் ஃபுல்லா அமிழ்ந்துடும்? தம்பி நிரப்பக்கூடிய எண்ணெயிட மொத்த திணிவு என்ன?
இதுக்கு முந்தின இரண்டாவது கேள்வியில நாங்க பார்த்தோம் தம்பி, இந்த கப்பல் பிரிவினை கோடு வரைக்கும் அமிழ்ந்திருந்தா இந்த கப்பலை ஃபுல்லா அமிழ்த்துறதுக்கு இன்னும் 5100 கிலோவை ஏத்தி விட்டா சரி கப்பல் அமிழும். ஐடியா விளங்குறா? ஐடியா விளங்குறா? இன்னும் 5100 கிலோவை ஏத்தி விட்டா சரி கப்பல் அமிழும். எனவே இப்ப நான் சொல்றேன் தம்பி, பாருங்க, போட பாருங்க, போட பாருங்க. எவ்வளவு திணிவு தேவை? மொத்தம் ஆயில் திணிவு அப்ப எவ்வளவு தேவை? ஆயில் திணிவு. கப்பல் ஃபுல்லா அமிலணும்டா ஆயில் திணிவு எவ்வளவு தேவை? 5100 கிலோ ஆயில் ஏத்தி விட்டா கப்பல் ஃபுல்லா அமிழும். ஏன்னா இதுக்கு முன்ன கண்டுபிடிச்சு வச்சோம், 5100 ஏத்தினா 2 மீட்டர் அமிழ்ந்திர கப்பல் இன்னும் 1 மீட்டர் அமிழ்ந்து அப்படியே கடலுக்குள்ள சங்கமம் ஆகிடும். ரைட். ஸோ ஆயில் திணிவு 5100 கிலோகிராம். தம்பி, ஒரு நிமிடத்துக்கு விழும் ஆயிலின் திணிவு, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு ஆயில் விழுது தம்பி? இது என்ன கனவளவு? வேணா ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு கனவளவு? ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு கனவளவு? இது அடர்த்தி. எனவே ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ எத்தனை கிலோ ஆயில் விழும்னு சொல்லி பார்க்கிறதுக்கு தம்பி எங்களுக்கு சிம்பிளாக சொல்லிலும், போட பாருங்க, எங்களுக்கு சிம்பிளாக சொல்லிலும் தம்பி, திணிவு சமன் அடர்த்தி தர கனவளவுன்ற சமன்பாட்டை யூஸ் பண்ணிடும். இதுக்கு நான் பிரதியிட்டு ஸோ திணிவு சமன் ரோ ஆயில் தர we oil per minute. ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு we oil per minute. எனவே இப்ப போடுறேன் தம்பி, ரோ ஆயில்ண்டா 750 மீட்டர் கணம் kilogram, 750 kilogram metre minus 3 sorry into V oil என்று சொல்றது 0.1 மீட்டர் கணம். எனவே மீட்டர் மைனஸ் 3யும் மீட்டர் கணமும் வெட்டும். 750 0.1 75 கிலோகிராம் ஆயில் விழும் தம்பி ஒரு நிமிஷத்துக்கு. விளங்குறா? 75 கிலோ ஆயில் வந்து விழும். ரைட். எனவே இப்ப நான் சொல்றேன் தம்பி, போட பாருங்க, இதெல்லாம் மனசால செய்யலும் தேவைண்டா, ஆனா நான் எழுதி காட்டுறேன். ரைட். இதுதான் ஆன்சரா வரும். விளங்கிஷா? ரைட். இப்ப நான் சொல்றேன் தம்பி, 5100 சாரி ஃபர்ஸ்ட் சொல்றேன், 75 கிலோகிராம் இக்கு எவ்வளவு நேரம் தேவை? ஒரு நிமிடம். எனவே 5100 கிலோகிராம் விழுறதுக்கு எவ்வளவு நேரம்னு பார்க்கணும். 75 கிலோ விழும் ஒரு நிமிஷத்துக்கு. 75 கிலோவுக்கு ஒரு நிமிஷம். 5100 விழுந்தா தானே கப்பல் அமிழும். அப்ப 5100 விழ எவ்வளவு நேரம்னு சொல்லி கேட்டு ஐடியா விளங்குறா? ஐடியா விளங்குறா? விளங்கிக்கொள்ளையிலும் சிம்பிளா. எனவே எத்தனை கிலோ? கிலோ ஆன்சர் பண்ணுங்க. 75 கிலோன்னு சொல்லி எவ்வளவு விழுரும்? 5100 விழும். ஸோ 75 75 75 75 75 ஒரு நிமிஷத்துக்கு 75ன்னு சொல்லி 5100 கிலோ விழுறதுக்கு மொத்தமா எவ்வளவு நேரம் எடுக்கும்? 68 நிமிடம் எடுக்கும். Idea clear? எனவே எவ்வளவு நேரம் தம்பி இந்த கப்பல் வந்து மிதந்திருக்கும்? 68 நிமிடங்கள் இந்த கப்பல் மிதந்திருக்கும். ஐடியா கிளியரா விளங்குறோம்? இதை நாங்க செகண்டுக்கு மாத்தி சொல்றேன்டா என்ன செய்யணும்? 68 தர 60 போட்டால் செகண்டுக்கு மாத்தி சொல்லு. விஷயம் விளங்குது? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுல சமரியை நான் சொல்றேன் பாருங்க. இதே பெரிய பெரிய விஷயம் இல்லை, லேசா செய்ய. இவ்வளோ போட்டில் எழுதினதுக்கு இவ்வளோ எல்லாம் தேவையில்ல, லேசா செய்யணும். பாருங்க தம்பி, ஆயில்ட சார் அடர்த்தி 0.75ன்னு சொல்றாரு. ஆயில்ட சார் அடர்த்தி 0.75 இருந்தால் அடர்த்தி என்ன? 750 kilogram metre -3. அடர்த்தி என்ன? 750 கிலோகிராம். ஒரு மீட்டர் கணத்தை எடுத்தா 750 கிலோகிராம். தம்பி, ஒரு நிமிடத்துக்கு எவ்வளவு ஆயில் வந்து விழுது? 0.1 மீட்டர் கணம் வந்து விழுது. எனவே 0.1 மீட்டர் கணம் என்றால் ஒரு நிமிடத்துக்கு 75 கிலோ வந்து விழுது. அந்த கல்குலேஷன் தான் எனக்கு காட்டி. இப்ப ஒரு நிமிஷத்துக்கு 75 75 75 75ன்னு சொல்லி வந்து விழுதுதான் கப்பல் அமிழ்ந்து போகணும். கப்பல் தம்பி 2 மீட்டர் அமிழ்ந்து இருக்குது, இன்னும் 1 மீட்டர் அமிழணும். 100 கிலோ ஏத்தணும். அப்ப 75 75 75ன்னு சொல்லி 75 ஏத்தேலும் ஒரு நிமிஷத்துக்கு. எனவே 5100 ஏத்துறதுக்கு எவ்வளவு நேரம் தேவை? 68 நிமிஷம் தேவை. தம்பி ஆயில் திணிவு 5100 ஏத்தணும். 5100 ஏத்தினா கப்பல் உள்ள போய்த்திடும். ஆல்ரெடி 2 மீட்டர் அமர்ந்திருக்குது, இன்னும் 1 மீட்டருக்கு 5100 தேவை. அந்த 5100 எப்படி தம்பி? ஒரு நிமிஷத்துக்கு 75 கிலோ வந்து விழுதுண்டா 75 கிலோ ஒரு நிமிஷத்துக்கு. எனவே 5100 கிலோவுக்கு எத்தனை நிமிஷம்னு பார்த்தா 68 நிமிஷம். விளங்குதா? மார்க் பண்ணிக்கொள்ளுங்க தம்பி. அடுத்த கேள்விக்கு போவோம்.